சோம்பேறித்தனத்துக்கு அருமையான மருந்து காதல் தான். காதலால் மட்டும்தான் ஒரு சோம்பேறித்தனத்தை போக்க முடியும். நிறைய சோம்பேறித்தனத்தால் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. அதாவது உடம்பு ரொம்ப சோர்வாக இருக்கும். அது ஊட்டச்சத்து குறைபாடு அப்படி இப்படின்னு சொன்னால் கூட அதனால் கூட இருக்கலாம். என்ன தான் ஊட்டச்சத்து நிறைந்த உணவுகளை சாப்பிட்டாலும் சிலருக்கு அந்த சோம்பேறித்தனத்தை போக்கவே முடியாது. அதுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வழி, ஒரே வழி என்னென்னா அந்த காதல் தான். அந்த மாதிரி ஒரு ஒரு காதலை வந்து தேடணும், ஒரு காதலிக்கணும். காதல் வருகிற ஒரு பெண்ணை, காதல் வருகிற ஒரு ஆண்மகனை தேட வேண்டும். அந்த காதல் எங்கே இருக்குது, அந்த காதல் வரணும். அந்த மாதிரி பொருத்தமான ஒரு காதலை கண்டுபிடிச்சிட்டாலே உடம்புல சோம்பேறித்தனம் எங்கே போச்சுன்னே தெரியாது. அப்புறம் அந்த உடம்புக்குள்ளே ஒரு உயிர் வந்த மாதிரி, ஒரு ஒரு உடலுக்கு வந்து உயிர் கொடுத்தா எப்படி இருக்கும், இறந்து போன பிணத்துக்கு உயிர் கொடுத்தா எப்படி இருக்கும், அது மாதிரி காதல் என்பது ஒரு சோம்பேறி என்கிறது ஒரு நடைபணம்னு வச்சுக்கோங்களேன். சோம்பேறித்தனம் என்பது ஒரு நடைபணம். அந்த நடைபணத்துக்கு வந்து ஒரு உயிர் கொடுத்தா எப்படி இருக்கும், சோம்பேறித்தனத்துக்கு ஒரு உயிர் கொடுத்து அந்த உழைக்க செஞ்சால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு மாற்றத்தை, ஒரு அதிசயத்தை அந்த காதல் நிகழ்த்தும். அந்த காதலுக்கு அவ்வளோ ஆற்றல் இருக்குது, அவ்வளோ பவர் இருக்குது. அதை வந்து என்ன பண்ணணும், அப்போ அதை கண்டுபிடிக்கணும். அந்த காதல் நமக்கு யாரிடத்தில் வருகிறது அப்படின்னு ஒரு ஆணும் பெண்ணும் தேடணும். அப்போ அந்த அதிசயத்தை நிகழ்த்துகிற அந்த காதல் நமக்கு யாரிடத்தில் ஏற்படுகிறது, யாரிடத்தில் நிகழ்கிறது அப்படிங்கிறத அவங்கள நீங்கள் தேடணும். சிலர்கிட்ட இப்போ ஒரு ஆண் வந்து சிலர்கிட்ட பேசுகிறான் அப்படின்னு சில பெண்கள்கிட்ட பேசும்போது ஒரு காதல் அப்படின்னு சொல்லிட்டு பேசும்போது என்னென்னா அது வந்து செயற்கையாக கூட இருக்கும். அப்படியே சும்மா பேசுகிற மாதிரி தான் இருக்குது. ஒரு ஃபீல் இருக்குது, ஒரு ஃபீல் பண்ணி பேசணும். அந்த ஃபீலிங் இருக்குது. பேசுகிறது வந்து ஈஸியாக இருக்கணும். கஷ்டப்பட்டு யோசித்து பேசுகிறது வந்து உடனே காதல் கிடையாது. ஒரு ஆணும் பெண்ணும் பேசிட்டாலே அங்கே காதல் வந்துடுது. அப்படி ஆணும் பெண்ணும் பேசிட்டாலே, ஆணும் பெண்ணும் சும்மா கல்யாணம் பண்ணி உடலுறவு என்ன தான் வச்சு உடலுறவு வச்சுக்கிட்டாலும் அந்த ஒரு காதல் இல்லைன்னா அது என்றைக்குமே வராது. நீ உடலுறவு வச்சுக்கிட்டாலும் சரி, 4-5 பிள்ளைகளை பெற்றுக்கிட்டாலும் சரி, அந்த காதல்ங்கிறது வரவே வராது. காதல்ங்கிறது வந்து இயற்கையானது. அதை எங்கே இருக்குன்னு தேடணும். இயற்கையான ஒரு புதையல், உங்கள் வாழ்வில் அந்த ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு புதையல்ங்கிறது அந்த காதல்ங்கிறது ஒரு புதையல். உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியை தரக்கூடிய புதையல் தான் அந்த காதல். அந்த காதல் எங்கே இருக்குது, அந்த புதையல் எங்கே இருக்குது, அதை போய் தேடணும். தேடினா தான் அது உங்களுக்கு உயிர் கொடுக்கும். ஒரு சோம்பேறித்தனத்தை போக்கும், நம்பிக்கையின்மையை போக்கும், ஒரு நம்பிக்கை ஏற்படும், வாழ்வதற்கான நம்பிக்கை ஏற்படும், வாழ்வதற்கான ஊக்கத்தை, உற்சாகத்தை, சுறுசுறுப்பை, ஆற்றலை கொடுக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுக்கு சோம்பேறித்தனம் எங்கே போச்சுன்னே தெரியாது. எத்தனை மருந்து சாப்பிட்டாலும் வராத அந்த சுறுசுறுப்பு, ஊக்கங்கிறது அந்த காதல் என்கிற அந்த மருந்தை சாப்பிட்டால் சோம்பேறித்தனம் என்கிற நோய் அப்படியே காணாமல் போயிடும். ஒரு நிமிஷத்தில் அந்த ஒரு நொடியில் அந்த ஆச்சரியம் நிகழும். ஒரு நொடியில் ஒரு நோய் குணமாகுமா? சோம்பேறித்தனங்கிறது ஒரு நோய். அதுக்கு மருந்து எதுனா காதல் தான். காதல் தான் எல்லா நோய்களுக்குமே மருந்து. அதனால தான் காதலை கண்டுபிடிக்கணும். எங்கே நான் உங்ககிட்ட அந்த காதல் வருது, உணர்வுபூர்வமான காதல், கருத்து ஒற்றுமை, எல்லாமே ஒரு நிறைய வகையில் ஒரு ஒற்றுமை ஏற்படும். ஒற்றுமை இருந்தால் தான் அந்த காதல் என்பது வரும். உங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரு கருத்து ஒற்றுமை இருக்கணும். நம்பிக்கையில் கூட ஒரு மறைமுகமாக கூட அதில் ஒரு ஒற்றுமை இருக்குதுங்கிற மாதிரி இருக்கலாம். நேரடியாக உங்களை மாதிரியே உங்களுக்கு அவங்களுக்கும் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். ஆனால் மறைமுகமாக அவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பொருத்தம் இருக்குது. உங்கள் கருத்துக்களில் ஒரு பொருத்தம் இருக்கணும். நீங்கள் வாழ்கிற முறையில் இப்படி வந்து நிறைய கொள்கை உடன்பாடுகள் இப்படி எல்லாம் சேர்ந்தது தான் காதல். காதல்ங்கிறது வந்து ஒருத்தர் எளிமையாக வாழணும், இயற்கையோட கலந்து எளிமையாக வாழணும், அமைதியை விரும்புகிற அந்த மனசு. அது வந்து அமைதியை விரும்புகிற இன்னொருத்தர்கிட்ட தான் அப்போ ஒரு அமைதிக்கும் இன்னொரு அமைதியை விரும்புகிற ஒருத்தருக்கும் தான் அந்த காதலே வரும். ஒருத்தர் எனக்கு வந்து எனக்கு கிராம வாழ்க்கை இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்குது அப்படின்ற இன்னொருத்தர், இன்னொரு பொண்ணு என்ன பண்ணுறா, இல்லை எனக்கு நகரம் தான் எனக்கு வாழ்க்கை, எனக்கு சென்னை சிட்டின்னா ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு. அப்போ இவங்க ரெண்டுத்துக்குள்ளே காதல் வருவதற்கு வாய்ப்பு இல்லாமல் கூட போகலாம். அந்த அளவுக்கு ஒரு காதல் என்பது இயற்கையாகவே போடப்படுகிற ஒரு பொருத்தம், இயற்கையாகவே நிகழ்கிற ஒரு பொருத்தம். அதனால் அது வந்து அதை வந்து அந்த மாதிரி கிடைச்சா விடவே கூடாது. காதலுக்காக நீ எதை வேணாலும் செய்யலாம். காதலுக்காக எதாவது அந்த காதலை அடைவதற்காக நீ என்ன பண்ணணும், முயற்சி பண்ணணும். ஒரு காதல் அந்த மாதிரி காதல் யார்கிட்டயா இருக்கா, அந்த காதல் அப்படி இருக்குன்னா அவங்கள விடவே விடாதீங்க. அதுக்காக அவங்க அந்த காதலுக்காக நீங்கள் என்ன பண்ணணும், உங்களை வந்து முயற்சி பண்ணி அந்த காதலை ஜெயிக்க வைக்கிறதுக்காக முயற்சி பண்ணுங்கள். மேக்ஸிமம் முயற்சி பண்ணிட்டு முடியலைன்னா விட்டுருங்க. முடியலைன்னா பரவாயில்ல, நீங்கள் முயற்சி பண்ணீங்க, அது உங்களுக்கு கிடைக்காம போச்சு. அதனால் காதல்ங்கிறது வந்து சாதாரண விஷயமே கிடையாது. அது வந்து பிணத்துக்கு உயிர் கொடுக்கிற ஒரு அதிசயம் அது. நான் சோம்பேறித்தனத்துக்கு மருந்து எதுனா காதல் தான். அந்த காதல் என்பது அப்படிப்பட்டது. அந்த காதலை மட்டும் விடவே விட்டுட்டிங்கன்னா வாழ்க்கையில் அதன் பிறகு நீங்கள் வேறு என்னத்தை தேட போகிறீங்க? அதை தவிர வேறு என்னத்தை தேடிட முடியும்? காதலை தொலைத்து விட்டு வேறு எதை நீங்கள் தேடுவீர்கள்? நினச்சிக்கிட்டே இருக்கு. அதாவது ஒரு நினப்பு, ஒரு காதலனுக்கு காதலியோட நினப்பு வந்துக்கிட்டே இருக்கணும். அது இயற்கையானது. நாமளாக நினைக்கிறதுங்கிறது நம்ம கட்டுப்பாடு கிடையாது. நாமளாக இஷ்டப்பட்டு தன்னிச்சையாக தனி ஒரு அதான் இந்த ஒரு தனியாக ஒரு காதல் இருக்குல்ல, இவன் மட்டும் நினைப்பான் அவன் ஒருதலை காதல் கிடையாது. ரெண்டு பேருமே நினைக்கணும், அதை உறுதிப்படுத்திக்கணும். உறுதிப்படுத்திக்கிட்டால் அதான் உண்மையான காதல். அந்த நினப்பு இருக்குது பாருங்கள், அது நமக்கு நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை. அதில் வந்து ஒரு பொருத்தம், ஒரு ஈர்ப்பு இருந்தால் தான் அந்த நினப்பு வரும். உண்மையான ஈர்ப்பு, உண்மையான பொருத்தம் இருந்தால் தான் அந்த நினப்பு வந்து ஒரு காதலனுக்கு காதலியோட நினப்பு, காதலியோட நினப்பு காதலனுக்கும் மாற்றி மாற்றி ரெண்டு பேருக்குமே வரணும். அப்போ அவங்க எங்கே இருந்தாலும் தனியாக இருந்தால் கூட அவங்க அந்த நினப்பு அவர்களை இணைத்து வைத்து கொண்டிருக்கும். நினைப்பு தான் இணைக்கும்.
அந்த நினப்பு இருக்குல்ல, அது அடிக்கடி வரணும். அந்த நினப்பு வந்துருச்சுனாலே அப்போ அடிக்கடி பார்க்கணுன்னு தோணும், அடிக்கடி பேசணும்னு தோணும், எப்பவும் பக்கத்தில் இருக்கணும்னு தோணும். அது அவங்கள எப்பவும் பக்கத்தில் இருக்க வைக்கும், எப்பவும் பேச வைக்கும், பேசிக்கிட்டே இருக்க வைக்கும். அதனால் காதலின் அறிகுறிகளாக அதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த காதல்னால் என்னன்னு தெரியாத அளவுக்கு நம்ம வந்து அறியாமையில் இருக்கோம். காதலை எப்படி கண்டுகொள்வது, காதல்னா என்ன, அது தெரியாமலே நிறைய பேர் அதை தொலைச்சவங்க இருக்காங்க. கையில் ஒரு புதையல் கிடைக்குது, அது புதையல்னே தெரியாது. மகிழ்ச்சியை தருகிற ஒரு புதையல், வாழ்வில் மகிழ்ச்சியை தருகிற ஒரு புதையல் நிறைய பேருக்கு காதல் கிடைக்கும். ஆனால் அதோட அருமை தெரியாமல் அதை தொலைச்சிருவாங்க. தொலைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் வந்து அப்படி தொலைச்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, அந்த காதலோட அருமை தெரியாமல். அதனால் அந்த காதல் கிடைக்கும்போது அதை தெரிஞ்சுக்கணும். முதல்ல காதல் என்பது எந்த அளவுக்கு முக்கியம்னு தெரிஞ்சுக்கணும். காதல்னால் என்னன்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். காதலோட அறிகுறிகளை முதல்ல தெரிஞ்சுக்கணும். காதல், இது காதல் என்றால் இது காதல் என எப்படி கண்டுபிடிப்பது, இது வந்து காதல் அப்படின்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க? அந்த நினப்பு வருதா, அவங்கள பற்றின நினப்பு உங்களுக்கு வருதா அடிக்கடி? ஒருதலை பட்சமாக அவங்களுக்கும் வரணும், ரெண்டு பேருக்குமே வந்தால் தான் அது காதல். அந்த மாதிரி கண்டுபிடிச்சி காதல் என்பது கிடைக்கும்போது அந்த புதையலை தொலைத்து விடாமல் பாதுகாக்க வேண்டும். அதுதான் அவங்க மகிழ்ச்சியை தருகிற அந்த புதையலுக்குள்ளே தான் மகிழ்ச்சி என்பது இருக்கிறது. அதனால் அது தெரியாத அளவுக்கு நாம் வந்து இந்த அடிமைத்தனம், மூட நம்பிக்கை, கலாச்சாரன்ற பேரில் அடிமைப்படுத்துறது, ஆண் சர்வாதிகாரம், பெண் சுதந்திரம் இல்லாமல் இருப்பது, பொருளாதார விடுதலையை பெண்கள் பெறாமல் இருப்பது, அனுபவங்களை சுதந்திரமாக தேடுவது, அதெல்லாம் இல்லாமல் போகிறதுனால நல்ல விஷயங்கள்னால் என்னன்னு தெரியாமல் போகுது. காதல்னால் என்னன்னு தெரியாமல் போகுது. ஆரோக்கியத்துக்காக நோய் இல்லாமல் வாழணுங்கிறதுக்காக மனுஷங்க எவ்வளோ முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அதுக்கு ரொம்ப ஈஸி, காதலை தேடுங்க. உண்மையான காதலை தேடினாலே உங்களுக்கு அங்கே தான் ஆரோக்கியமே இருக்குது. நீ உண்மையான காதலை கண்டுபிடிக்காமல் என்ன தான் நீ ஆரோக்கியமாக வாழணும்னு முயற்சி பண்ணாலும் அது அடையவே முடியாது. அந்த காதல் என்பது ஆரோக்கியத்தை தருகிற ஒரு புதையல், அது மகிழ்ச்சியை தருகிற புதையல், மகிழ்ச்சியை தருகிற புதையல். அது ஆரோக்கியமாக இருந்தால் தான் மகிழ்ச்சியாகவே இருக்க முடியும். அப்படி இருக்கும்போது நீ வந்து ஆரோக்கியத்தை போய் நேரடியாக தேடாத, மகிழ்ச்சியை போய் நேரடியாக தேடாத, காதலை போய் தேடு. காதல் கிடச்சிச்சினாலே உனக்கு ஆரோக்கியம், மகிழ்ச்சி எல்லாமே கிடச்சிரும், அறிவு எல்லாமே கிடச்சிரும். அறிவு, மகிழ்ச்சி, ஆரோக்கியம், இன்பம் எல்லாமே கிடச்சிரும். காதலை போய் தேடு. நான் ஆரோக்கியத்தை தேடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆரோக்கியத்தை போய் தேடிட்டு இருக்காத, மகிழ்ச்சியை போய் தேடிட்டு இருக்காத, காதலை போய் தேடு. அங்கே தான் உனக்கு எல்லாமே கிடைக்கும். அங்கே தான் இருக்குது, அதில் அது எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஆரோக்கியத்தில் அந்த காதலில் தான் ஆரோக்கியமும் இருக்குது, மகிழ்ச்சியும் இருக்குது, ஒரு இன்பமும் இருக்குது. வாழ்க்கையே அங்கே தான் இருக்குது. காதலில் தான் வாழ்க்கை இருக்குது. வாழ்க்கை முழுதும் காதல் கலந்துருக்க வேண்டும். அந்த மாதிரி ஒரு காதல் என்பது அற்புதமான ஒரு புதையல். அது நிறைய பேர் கையில் கிடைக்கும், அதை தொலைச்சிருவாங்க. அது வந்து அதோட அருமை தெரியாமல் தவற விட்டுருவாங்க. அது நிறைய கிடைக்கும்னு நினச்சிப்பாங்க. அவ்வளோ ஈஸியாக அது கிடைக்காது. அதை தேடுனா தான் அது கிடைக்கும்.
தேடினால்தான் அது கிடைக்கிற அளவுக்கு அது அரிதானது. நீ சும்மா இருந்தாலே அது உன் கையில் வந்ததுன்னா உனக்கு அது கிடைக்கிற அளவுக்கு அது ஒன்றும் மலிவானது கிடையாது, அது ஒன்றும் தாராளமானதும் கிடையாது. உனக்கான ஒரு ஆள் இங்கே இருப்பாங்க. உனக்கு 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 பொருத்தமாக ஒரு 4-5 பேர் இருப்பாங்க. அவங்கள நீ தேடி கண்டுபிடிக்கணும். 4-5 பேர் இருப்பாங்க அப்படின்னா அதில் ஒரு ஒருத்தர் தான் உன்னால் பிடிச்சிக்க முடியும். அது இங்கே எங்கே இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அதனால் ஒருத்தர் தான் உனக்காக ஒருத்தர் தான் இருக்காங்க அப்படின்னு கிடையாது. உனக்காக இருப்பாங்க, நிறைய பேர் இருப்பாங்க. 10-15 பேர் கூட 20 பேர் கூட இருப்பாங்க. ஆனால் அவங்க எங்கெங்கே இருக்காங்க, என்னென்ன சூழ்நிலையில் இருக்காங்க, உனக்காக அவங்க தயாராக இருக்காங்களா அவங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப அதில் அந்த அளவுக்கு உனக்கு நீ பிடிச்சிட்டேன்னா அவ்வளோதான், நீ எங்கேயோ போயிடும். வாழ்க்கையில் உனக்கு வந்து கவலைகளே இருக்காது. எதையும் நல்ல ஒரு மகிழ்ச்சி, ஒரு அன்புன்னா என்னென்னு அப்போ தான் உனக்கு தெரியும். நீங்கள் உங்களுக்கான காதலை கண்டுபிடிச்சிட்டீங்களேன், காதலிக்க தொடங்கிட்டாலே காதலிக்க வாழ்நாள் முழுதும் உங்கள் வாழ்க்கையில் காதலை நல்லா பேசலாம். பேசுகிறதுக்கான இயற்கையான ஆர்வம் எங்கேருந்து வரணும்னா காதலேருந்து தான் வரும். நல்லா பேசணும்னு ஆசைப்படுறீங்களா, அதுக்கு போய் பயிற்சியெல்லாம் எடுக்க தேவையில்லை. காதலை எல்லாமே காதல்கிட்ட தான் இருக்குது, காதலில் தான் இருக்குது. வாழ்க்கையில் எல்லா திறமைகள், இயற்கையான திறமைகள் அத்தனையும் அந்த காதலில் தான் இருக்குது. பேசணும், நல்லா பேசணும்னு நினைக்கிறீங்களா, போய் காதலிக்க ஆரம்பிச்சிருங்க. காதலிச்சிங்கன்னா நல்லா பேச்சு வரும், நல்லா பேசணுங்கிற ஆசை வரும். அந்த பேச்சில் அன்பு தான் நிறைஞ்சிருக்கும். அதனால் உச்சரிப்பு சிலருக்கு வந்து அந்த வார்த்தைகளே உச்சரிக்க வராது, கொச்சையாக உச்சரிப்பாங்க. அந்த ஒவ்வொரு வார்த்தைகளும் அவ்வளோ கடினமாக இருக்கும். அதை எப்படி மாற்றுறது? அதுக்காக நிறைய புத்தகங்களை படித்தா சரியாயிடுமா அப்படின்னா அது ரொம்ப கஷ்டமான வழிமுறை. புத்தகங்களை படித்து உன் வார்த்தைகளை, வாக்கியங்களை நீ பேசுவதை திருத்தி கொள்வது ரொம்ப கஷ்டம். அதுவும் ஒரு வழி தான், இருந்தாலும் அது செயற்கையான வழி. அதை விட சிறந்த வழி, இயற்கையான வழி என்னென்னா காதலிக்க ஆரம்பிச்சு காதலை தேடு. உனக்கான காதல் எங்கே இருக்கோ அதை போய் தேடு. அந்த காதல் இல்லாத ஒரு துணையோடு வாழாமல் காதல் எங்கே இருக்கோ அதை துணையாக கொள். காதலை துணையாக கொண்டால் உனக்கு பேச்சு, உச்சரிப்பு, வார்த்தைகளை உச்சரிக்கிறது, அற்புதமாக பேசுகிறது, இயற்கையாக பேசுகிறது, அன்பு கலந்து பேசுவது, அது எல்லாம் அவ்வளோ ஈஸியாக ரொம்ப சாத்தியமாகிவிடும். காதலுக்கு அப்படி ஒரு மந்திரம் இருக்கிறது. காதல் தான் அதிசயம். இந்த மாதிரி காதலோட அருமையை உணர்ந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதோட சிறப்பை உணர்ந்து விட்டால் எந்த ஒரு பெற்றோரும் காதலுக்கு குறுக்கவே நிற்க மாட்டாங்க. காதல்னா காதல் நிகழ்த்துகிற அதிசயத்தை உணர்ந்தவங்க தனது பிள்ளைகள் வந்து காதலிக்கிறாங்கன்னா அதுக்கு குறுக்கவே இருக்க மாட்டாங்க. தனது பிள்ளைகள் காதலிக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. யார் குறுக்க நிற்பாங்கன்னா காதல்னா என்னன்னு தெரியாதவங்க, அந்த காதல் நிகழ்த்துகிற அதிசயம் என்ன வந்து தெரியாத அறியாமையில் இருப்பவர்கள். காதல் என்ன பெரிய காதல், காதல் என்ன அது அப்படின்னு நினச்சிட்டு காதல்னா ஒன்றுமே தெரியாதவங்க தான். அது நிகழ்த்துகிற அதிசயத்தை உணராதவர்கள் தான் காதலின் சிறப்பை உணராதவர்கள் தான் என்ன பண்ணுவாங்க, காதலுக்கு குறுக்க நிற்பாங்க. நல்ல காதல்னால் என்னன்னு தெரிய ஆரம்பிச்சிச்சாலே அது ஒரு அடிப்படையான அறிவு. காதல்ங்கிறது ஒரு அடிப்படை, எல்லாருக்குமே தெரிய வேண்டிய ஒரு அடிப்படையான அறிவு. அந்த அறிவு வந்துட்டாலே அதன் பிறகு காதலிக்கணும். என் பிள்ளை இன்னும் காதலிக்கலையே, என் பொண்ணு இன்னும் காதலிக்கலையே, யாரையும் அவளுக்கு ஒரு நல்ல துணை கிடைக்கலையே, காதல் துணை கிடைக்கலையே, காதல் இன்பத்தை எனது இன்னும் பிள்ளை இன்னும் பெறவில்லையே அப்படின்னு பெற்றோர்கள் கவலைப்படுவாங்க. அதனால் காதலை பரப்ப வேண்டும். காதல் குறித்த விழிப்புணர்வை மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டும். காதலிப்பதற்கான சுதந்திரத்தை ஏற்படுத்தணும். காதலிப்பதற்கான இப்போ காதல் உறவை பதிவு செய்ய வேண்டும். காதலிக்கிறாங்களா அந்த உறவை பதிவு பண்ணிட்டு அப்போது அதை வந்து அதற்கான வாய்ப்பு எல்லாருமே சம்மதிக்க மாட்டாங்க. யார் சம்மதிக்கிறாங்களோ, எந்த பெற்றோர்கள் சம்மதிக்கிறாங்களோ அவங்க அந்த உறவை பதிவு பண்ணுவாங்க. எல்லாருமே காதலுக்கு எதிர்பார்க்க மாட்டாங்க. என்ன பண்ணணும், காதல் உறவை பதிவு செய்து அதை காதலிப்பதற்கு அவர்களுக்கு ஒரு சுதந்திரத்தை அனுமதியும் கொடுக்கணும். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, எத்தனை பேர் முன் வருவாங்க, எத்தனை பேர் பெற்றோர் சம்மதத்தோடு அந்த காதலை ஏற்றுக்கொள்வார்கள். பெற்றோர் சம்மதம் இருந்தால் நல்லது. அல்லது பெற்றோர் சம்மதத்தோடு ஒருத்தர் காதலிக்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு சிறப்பு அந்தஸ்து கொடுப்போம். ஒரு நல்ல அது அந்த காதலுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்போம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பெற்றோர் அதிக சம்மதம் இல்லைன்னா கூட ஒரு 18 வயசுக்கு மேலே பெற்றோர் சம்மதம் தேவையில்லைன்னு தானே சொல்லுது சட்டம். அப்போ அந்த காதல் உறவை முதல்ல பதிவு பண்ணணும். பதிவு பண்ணி அதுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுங்க. அதன் பிறகு பாருங்கள் எத்தனை பேர் காதலை பதிவு செய்கிறாங்க பாருங்கள். காதலை பதிவு செய்து அவர்களுக்கு இவர்கள் காதலர்கள் அப்படிங்கிற சான்றிதழை கொடுத்து விட்டால் அவர்கள் காதலர்களாக சுதந்திரமாக வாழலாம் கல்யாணம் பண்ணுற வரைக்கும். முதல்ல அந்த வழக்கத்தை ஏற்படுத்துங்க. காதல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துங்கள். ஒரு காதல் சிறப்பானது, காதல் உண்மையிலே சிறப்பானது, அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. அனைத்து அதிசயங்களையும் தன்னுள் ஒளித்து வைத்திருக்கிற அந்த காதல் என்பது எல்லாருக்கும் வேணும் அப்படின்ற விழிப்புணர்வு வந்து பெரியவங்களுக்கெல்லாம் ஏற்பட்டுச்சுன்னா அப்போ காதலிக்க சும்மா கேள்வி ஞானம் கிடையாது. நல்லதுன்னு சொல்கிறாங்கப்பா காதல், அப்படி கிடையாது. அது நல்லதுன்னு நீங்கள் உணரணும். எந்த வயசுலேயும் காதல் வரும் உங்களுக்கு. எந்த வயசுலேயும் இப்போ உங்கள் வாழ்க்கை துணையில் உங்களுக்கு வந்து அந்த காதல் இல்லை, உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு பிடிக்கல அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு காதல்னால் என்னன்னு தெரிஞ்சுக்கிறக்காக உங்கள் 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 துணையை வந்து இப்போ இருக்கிற அந்த வாழ்க்கை துணையை நீங்கள் டைவர்ஸ் கூட பண்ணலாம். டைவர்ஸ் பண்ணிவிட்டு ஒரு காதலை போய் தேடுங்க. அது மாதிரி காதல்னால் என்னன்னு உணர்ந்துட்டிங்கன்னா அப்புறம் உங்கள் பிள்ளை காதலிக்கலைன்னா நீங்கள் கவலைப்படுவீங்க. காதலுக்கு குறுக்க நிற்க மாட்டீங்க. காதலுக்கு ஏன் குறுக்க நிற்கிறீங்க? காதல்னால் என்னன்னு தெரியல. எல்லா வாழ்க்கையில் உள்ள எல்லா இன்பத்தையும் அதுதான் வச்சுருக்கு. எல்லா வாழ்க்கைக்கு என்னென்ன தேவையோ அதை பெறுவதற்கான ரகசியம் அங்கே தான் இருக்குது. காதலிக்கிறவங்களுக்கு வாழ்க்கைக்கு தேவையான, வாழ்வதற்கு தேவையான அந்த நுழைவுத் தேர்வு அது. காதல் என்பது வாழ்வதற்கு தேவையான நுழையிற அந்த வழி. காதலுக்குள் நுழையாமல் நீ அந்த உலகத்தை பார்க்க முடியாது. மனித வாழ்க்கைன்னா என்னன்னு தெரிஞ்சிக்க முடியும். யார் குறுக்க நிற்பாங்க காதலுக்கு, யார் தடையாக இருப்பாங்கன்னா காதல்னா என்னன்னு தெரியாதவங்க தான். தெரிஞ்சிச்சுன்னா யாருமே தடையாக இருக்க மாட்டாங்க. அதுக்கு வந்து வரவேற்பு தான் கொடுப்பாங்க.